அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நான் ஒவ்வொரு மாதமுமே இந்த விஷ்ணு புண்ணியபதிய காலம் வரும்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு நாளையும் நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும். கார்த்திகை 1ஆம் தேதி நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் வருகிறது. ஒருவருடைய ஜாதகத்துல நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும், நீ வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, நீ ஏழையாவே தான் இருக்கணும் அப்படின்னு தலையெழுத்து எழுதியிருந்தால் கூட நம்முடைய தலையெழுத்தவே மாற்றி எழுதக்கூடிய காலம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நேரத்துல நாம உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அவரை தரிசித்தாலே போதும், நம்மளுக்கு அப்பேற்பட்ட செல்வ நிலைகள், வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன அப்படின்னா, பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நேரம் அப்படிங்கிறது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது வருடத்துல 4 முறை தான் வரும். ஒன்று வைகாசி 1, கார்த்திகை 1, ஆவணி 1, மாசி 1. இப்படி வருடத்தில் வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல யார் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில நீ பிச்சைக்காரனாவே தான் இருக்கணும், கடைசி வரைக்கும் நீ எதுவுமே சொந்தமா சம்பாரிச்சு ஒரு பொருள் வாங்க முடியாது அப்படின்ற நிலைமையில இருக்கிறவங்க கூட இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்துல பெருமாளை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க கோடீஸ்வரனாவது உறுதி. சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள். அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரமும் நம்மளுக்கு வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். கார்த்திகை மாதம் முழுவதுமே ஒரு ஆன்மீக மாதம். ஏன்னா கார்த்திகை மாதத்துல நிறைய விசேஷங்கள் வரும். கார்த்திகை மாதத்துல சிவனுக்குரிய மாதம், சோமவார விரத நாள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்த்திகை தீபம் வரும். ஐயப்பன் கோவிலுக்கு நாளைய நாள் மாலை போட்டு விரதம் இருந்து செல்பவர்கள் ஏராளமானோர். இப்படி இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே ஒரு ஆன்மீக மாதமாக நம்மளுக்கு அந்த ஆன்மீக நாட்களாக நம்மளுக்கு வரும். அப்பேற்பட்ட நாளைய நாள்ல இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு மிட் நைட்லயே ஆரம்பிச்சிடும். 1:30 மணியிலிருந்து நாளை காலை 10:30 மணி வரைக்கும் தான் நம்மளுக்கு இந்த நேரம்ன்றது இருக்கும்.
நம்மளுக்கு மிட் நைட்ல எல்லாம் கோயில் திறந்திருக்க மாட்டாங்க. அதனால உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு காலை 10:30க்குள்ள நீங்க கோவிலுக்கு போய் இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. என்ன செய்யணும்? நீங்க கோயிலுக்கு போகும்போது 27 பூக்கள் வாங்கிட்டு போங்க. இந்த 27 பூக்கள் என்ன பூக்களா வேணாலும் இருக்கலாம். ரோஜா பூ, செவ்வந்தி பூ, மல்லிகை பூ, முல்லைப்பூ, எந்த பூவா வேணாலும் இருக்கலாம். 27 பூக்கள் அப்படின்னு எண்ணி எடுத்துட்டு போய்க்கோங்க. கோயிலுக்குள்ளார போன உடனே கொடி மரத்துல நன்றாக பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. ரொம்ப வெரி சிம்பிள். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே 27 முறை பெருமாள் வந்து கோவிலை வந்து வலம் வரணும். கர்ப்பகிரகத்தோடு அப்படியே நீங்க வலம் வர வேணும். ஒரு முறை வலம் வந்த பிறகு அந்த கொடி மரத்துல ஒரு பூவை வைங்க. இரண்டாவது முறை வந்த பிறகு இரண்டாவது பூக்கள், மூன்றாவது முறை வந்த பிறகு மூன்றாவது பூக்கள், இப்படி 27 முறை சுத்தி வந்து 27 பூக்களையும் அந்த கொடிமரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வச்சுட்டு அப்படியே நேரா உள்ள போய் முதல்ல கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறம் பெருமாளை தரிசித்து விட்டு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா நெய், நல்லெண்ணெய் இது இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாக நெய் வாங்கி கொடுங்க. நெய் வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினம் வந்து 27 முறை பெருமாளை வலம் வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி யார் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் செல்வம் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெருமாள் தருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறவங்க கண்டிப்பா போய் பெருமாள் கோவில்ல போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எனக்கு டைம் இல்லை, காலையில வேலைக்கு போகணும்னு அவசரமா இருக்குன்னு எந்த ஒரு காரணமும் சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாடு ரொம்ப முக்கியம். பொதுவாகவே பெருமாளை வந்து நாம செல்வ வளம் பெருகணும்னு வழிபாடு செய்வோம். அப்படி பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த ஒரு காலமாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப வருடத்தில் நம்மளுக்கு 4 முறையே வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவறாம பயன்படுத்திக்கோங்க. காலையில எத்தனை மணிக்கு நட திறக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு காலையில 6 மணில இருந்து உங்களுக்கு 10:30 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அந்த இடைப்பட்ட நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பாக வசதியாக இருக்குதோ அந்த நேரத்துல போய் பெருமாளை 27 முறை வலம் வந்து ஓம் நமோ நாராயணாய நமக மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து விட்டு நீங்க வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு பாக்கெட் கல்லுப்பு, மஞ்சள் ஒன்று, அது மஞ்சள் தூள், விரலி மஞ்சள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இது ரெண்டையுமே நீங்கள் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கும் தீபம் நாளைய தினம் அந்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி தீபத்தில் நீங்கள் பெருமாள் படத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு நாளைய நாள் முழுவதும் இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை அதை எடுத்து நீங்கள் சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது, இனிமே இந்த நம்மெல்லாம் இப்படி வாழ்வோமா, மனுஷன் என்னையா இப்படி வீடு கட்டி எவ்வளவு சொகுசா வாழ்றான், நம்மெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு கஞ்சி தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில என்னைக்கு இப்படியெல்லாம் நம்ம முன்னேறுவோம் அப்படின்னு நிறைய பேருடைய மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்மளும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடணும், வாழ்க்கையில ஜெயிச்சிடணும், நாலு பணங்காசோட நம்ம நல்லபடியா ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படி நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை தரக்கூடியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம். அதனால நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க மிட் நைட்ல நம்மளுக்கு கோயில் திறந்திருக்காது. விடியற்கால 5 மணில இருந்து ஒரு சில கோவில்கள் வந்து நட திறந்திருக்காங்க. இப்ப இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சு அவங்க வழிபாடு செய்யறதுக்காகவே பெருமாள் கோவில்லாம் பாத்தீங்கன்னா காலையில 5 மணிக்கே வந்து திறந்துடுறாங்க. அப்போ உங்களுக்கு டைம் இருக்கும், நீங்க சட்டுன்னு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நீங்க வழிபாடை முடிச்சுட்டு வர்ற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடை மட்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தும். அதை நீங்க கண்கூட பார்க்கலாம். நம்பிக்கையோட பெருமாள் கிட்ட முழு நம்பிக்கையோட பயபக்தியோட வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.